Hello friends, welcome to A two K. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேப்பங்கிழங்கு வறுவல். இந்த சேப்பங்கிழங்கு வந்து தை மாதத்தில் தான் கிடைக்கும், பொங்கல் சீசனில். இது வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். இது மண் இருக்கிறதுனால நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு வந்து முக்கால் வேக்காடு வேகணும், அதனால் ஒரு மூணு விசில் போல் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வடிய விட்டாச்சு. நல்லா ஆறுனதும் அந்த சேப்பங்கிழங்குல மேலே இருக்க தோலை மட்டும் உரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லா சேப்பங்கிழங்கு தோலையும் உரித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த கிழங்கை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா அதை நம்ம வறுக்க போகிறோம், அதனால் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மேலே மாவு ஒன்று கோட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தா உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அப்புறம் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் தேவையான அளவு. இதை கோட் பண்ணுறதுக்காண்டி கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். இதெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி ரெஸ்ட் விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காண்டி பூண்டை தட்டி வச்சுக்கிட்டு தாளிக்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. கடாயில் எண்ணெய் சேர்த்து சோம்பு போட்டு பொரிய விடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிடலாம். ஏற்கனவே முக்கால் பதம் அது வெந்துருச்சு. அந்த நம்ம கலந்து வச்சுருக்க மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு மூணு டைம் மூடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் நல்லா அந்த கால் பதம் வெந்தால் போதும். நல்லா கிளறி கிளறி விடுங்க, அடி பிடிச்சிடாம. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், சுவையான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. ஈஸியாக செஞ்சிடலாம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.